ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோ என்னென்னா விடுபட்ட இடத்திலிருந்து சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைத்திருப்பதை விட டேஸ் மதிப்பு அதிகம். சேமிப்புக்கு, வாய்ப்புக்கு, நேர்பாட்டுக்கு, தானத்துக்கு. சரியான பதில் வாய்ப்புக்கு. வைத்திருப்பதை விட வாய்ப்புக்கு மதிப்பு அதிகம். அளவுக்கு மீறிய டேஸ் அனைவரையும் கெடுக்கும். கட்டளை, சுதந்திரம், நம்பிக்கை, எதிர்ப்பு. சரியான பதில் சுதந்திரம். அளவுக்கு மீறிய சுதந்திரம் அனைவரையும் கெடுக்கும். நச்சுக்காற்றை டேஸ் தராது. நன்மை, புகை, தீமை, வாசம். சரியான பதில் நன்மை. நச்சுக்காற்றை நன்மை தராது. விதை எப்படியோ டேஸ் அப்படியே. வளம், பயிர், செழுமை, விளைச்சல். சரியான பதில் பயிர். விதை எப்படியோ பயிர் அப்படியே. அவசரம் டேஸ் விழும். மேல், அடிசறுக்கி, கீழ், நழுவி. இதுடைய பதில கமாண்டில் சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். திருடிய மாங்காய் டேஸ் புளிக்கும், இனிக்கும், கசக்கும், துவர்க்கும். சரியான பதில் இனிக்கும். திருடிய மாங்காய் இனிக்கும். ஐந்தில் வளையாதது டேஸ் வளையாது. எப்போதும், சில சமயம், முடிவில், ஐம்பதில். சரியான பதில் ஐம்பதில். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது.
மகிழ்ச்சியை சிறையில் டேஸ் இடாதே, விடாதே, அடைக்காதே, தேடாதே. சரியான பதில் இடாதே. மகிழ்ச்சியை சிறையில் இடாதே. தனக்கு உதவாதவன் டேஸ் உதவான். உலகுக்கு, மற்றவர்களுக்கு, எவருக்கும், தரணிக்கு. சரியான பதில் தரணிக்கு. தனக்கு உதவாதவன் தரணிக்கு உதவான். மூத்தோர் சொல் வார்த்தை டேஸ் செயல், திறன், ஆற்றல், கல்வி. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். இல்லாததற்கே ஏங்கிடும் டேஸ் மனம், உள்ளம், இதயம், அன்பு. சரியான பதில் இதயம். இல்லாததற்கே ஏங்கிடும் இதயம். தவறு யாவர் டேஸ் படும். காதிலும், கண்ணிலும், இடத்திலும், நிலையிலும். சரியான பதில் கண்ணிலும். தவறு யாவர் கண்ணிலும் படும். கற்பதற்கு டேஸ் கிடையாது. காலம், வயது, நேரம், தகுதி. சரியான பதில் வயது. கற்பதற்கு வயது கிடையாது. ஆசையின் வேகம் அனைத்தையும் டேஸ் தோல்வியடையும், பின் தள்ளும், முன் தள்ளும், கீழே தள்ளும்.
சரியான பதில் பின்தள்ளும். ஆசையின் வேகம் அனைத்தையும் பின்தள்ளும். காண்பவர் கண்ணே டேஸ் அடித்தளம். நட்பின், எண்ணத்தின், மனதின், அழகின். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். டேஸ் அனைத்தையும் வெல்லும். நேர்மையே, வலிமையே, உழைப்பே, திறமையே. சரியான பதில் உழைப்பே. உழைப்பே அனைத்தையும் வெல்லும். அனைவருக்கும் டேஸ் வருவது நிச்சயம். பணம், மரணம், சோதனை, பயம். சரியான பதில் மரணம். அனைவருக்கும் மரணம் வருவதே நிச்சயம். நாணயமே டேஸ் கொள்கை. நற்செயல், நற்பண்பு, நன்மதிப்பு, நனி சிறந்த. சரியான பதில் நனி சிறந்த. நாணயமே நனி சிறந்த கொள்கை. மலிந்த டேஸ் கடைத்தெருவுக்கு வரும். பக்தி, அன்பு, வழிபாடு, சரக்கு. சரியான பதில் சரக்கு. மலிந்த சரக்கு கடை தெருவுக்கு வரும். மாற விரும்புவது டேஸ் அறிகுறி. பாதுகாப்பின், முன்னேற்றத்தின், வளர்ச்சியின், உயர்வுக்கு. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம்.